ரொம்ப நாள் கழிச்சு பொதுமக்கள் மேல, ரொம்ப வருடங்கள் கழிச்சுன்னு சொல்லலாம், பொதுமக்கள் மேல தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்குது. அதுவும் டூரிஸ்டுக்காக, அதாவது இங்கிருந்து வந்துட்டு திருமணமான முதல், அதாவது திருமணமானவங்க போறதுல இருந்து ஸோ இந்த கோடை காலத்தை என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக போறவங்க வரைக்கும் கிட்டத்தட்ட 27 பேருக்கிட்ட கொன்றிருக்கிறானுங்க இவனுங்க. இந்த தாக்குதல் எப்படி நடந்தது, எங்க நடந்தது, ஏன் நடந்தது, இதற்கு நம்மளுடைய அரசு ஒரு பக்கவான ஒரு பதிலடி அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். இந்த தாக்குதல் எப்படி இவனுங்க பண்ணானுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது வந்துட்டு வெடிகுண்டு வச்சுட்டானுங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ஒரு நீங்க இன்னும் சிம்பிளா நான் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்க சென்னையில ஆர்மி ட்ரெஸ் போட்ட ஒரு 4-5 பேரை கும்பலா பாத்தீங்கன்னா என்ன நினைப்பீங்க? ஓகே, ஏதோ ஒரு பெரிய வந்துட்டு அதிகாரி வராங்க, இல்ல பெரிய வந்துட்டு எலெக்ஷன்ல இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் பெரிய ஆள் வராங்க, அவங்களுக்கு பாதுகாப்புக்காக ஆர்மி வந்திருக்கு அப்படின்னு நினைப்பீங்க, சரிங்களா? அதுவே ஒரு கிராமம் அப்படின்னா லைட்டா சந்தேகம் வரும், இங்க ஏன்டா ஆர்மி ட்ரெஸ், இங்கதான் ஒண்ணுமே இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஆனா நீங்க காஷ்மீர் பஹல்காம் இந்த இடத்துலலாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ இங்க யாரை பார்த்தாலுமே வந்துட்டு ஃபுல்லா இந்த ஆர்மி ட்ரெஸ்ல தான் இருப்பாங்க. அதாவது அவ்வளவு பேர் ஆர்மி ட்ரெஸ்ல அங்க பாதுகாப்புக்காக இருப்பாங்க. அங்க ஒரு சகஜமான விஷயம். இப்ப இந்த நம்ம சொல்லக்கூடிய இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அதாவது பகல்கம்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டருக்குள்ள இந்த பஹல்காம் அப்படின்ற இந்த இடம், காஷ்மீர் இந்த இடம் ஃபுல்லாவே வந்துட்டு அமரன் படம், லியோ படம் இதெல்லாம் எடுத்த ஒரு இடம்ங்க. அமரன் படத்துல அந்த ஒரு ஆளை பிடிக்கிறதுக்காக சிவகார்த்திகேயன் வருவாரு, கார் எடுத்துட்டு வருவாங்க. அங்க இருந்து மக்கள் வேற சூழ்ந்துருவாங்க, ஒரு டெத்துக்காக அவன் வந்திருப்பான், அவனை பிடிக்க வருவாங்களே, அந்த இடம்லாம் வந்துட்டு இதுல காமிக்கிறாங்க. பகல்கம்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி பைசாரம் வேலி அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. இது எப்படின்னா, நீங்க வந்துட்டு காரோ பைக்கோ இதுலலாம் எதுலையுமே போக முடியாது, நீங்க நடந்து தாங்க போகணும். அப்படி இல்லைன்னா அங்க இருக்கிற குதிரைகள் விலங்குகளை வச்சுதான் அந்த இடத்துக்குள்ள வந்துட்டு போவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அங்க போய் பார்த்தவங்க அது வந்துட்டு ஒரு மினி சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கும், அந்த இடம் அட்மாஸ்பியரே வந்துட்டு ஒரு வெளிநாடு மாதிரி இருக்கும், பயங்கரமா இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அந்த இடத்துல இப்ப ஒரு ஆர்மி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு 5-6 பேர் வராங்க அப்படின்னா ஒரு காமனான ஒரு விஷயம். மக்கள் அதை பார்க்கக்குள்ள என்ன நினைப்பாங்கன்னா, அங்க இருக்கிறவங்க சரி ஏதோ பாதுகாப்புக்காக வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேக் சைடு காடு மாதிரி நிறைய இருக்குங்களா, அந்த இடத்துல இருந்து இவங்க வந்திருக்கானுங்க. அப்போ வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, அங்க ஒரு சிலர் பார்த்தவங்க வந்து ஒரு சிலர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஒருத்தர் வந்து பாக்குறாங்க, கிட்ட போய் பேசுறாங்க, அதுக்கப்புறம் அவங்களை வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதுலயும் ஒரு சிலர்ல வேணும்னே தப்பிக்க விட்டுட்டு இது போல நீ போய் உங்க இதுகிட்ட சொல்லு, அதாவது உங்க அரசுகிட்ட போய் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இதை வந்துட்டு அனுப்பதாகவும் வந்துட்டு ஒரு தகவல் அப்படின்றது அதுல சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது நடந்திருக்குங்க. இது வந்துட்டு கண்டிப்பா ஒரு கேவலமான ஒரு செயல் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இதுக்கு வேற ஒரு சிலர்லாம் வந்துட்டு பொறுப்பு எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அரசு சும்மா இருக்குமா? ஏன்னா இவ்வளவு தைரியமா மக்கள் கிட்ட வந்துட்டு தாக்குதல் நடத்துற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துச்சுன்னா அப்போ வந்துட்டு அரசு சும்மா இருக்குமா? அப்ப அரசு இதை கண்டிப்பா நம்ம வந்துட்டு இதுல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அதே போல இது வந்துட்டு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு சில தகவல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடம் வந்துட்டு பெரிய இதுவா மாத்த போறாங்க, அதாவது சுற்றுலாத்தலமா பயங்கரமா பெருசா வந்துட்டு அதை கொண்டு வர போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம். ஆனா அங்க இருக்கிற ஒரு சிலர்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த காஷ்மீர்ல இருக்கிறவங்க மட்டும் தான், அந்த ஊர்ல இருக்கிறவங்க, அங்கேயே பிறந்தவங்க, அவங்க மட்டும் தான் இங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி ஏதோ வந்துட்டு போராட்டம் பண்றதாகவும் இதுல சொல்லியிருக்காங்க. இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தடை செஞ்சுட்டாங்க, இது வந்துட்டு ரொம்ப கேவலமா நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல நிறைய ஆக்ஷன்ஸ் அப்படின்றத எடுக்க போறதாகவும் கவர்மெண்ட் அரசு ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருந்தாங்களாம். இது கஷ்டமான ஒரு தருணங்க. ஒவ்வொரு நாளும் அந்த ஊர்ல இருக்கிறவங்க, அதாவது உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சூழ்நிலை தான் போல. நம்ம இங்க இருந்து இதெல்லாம் பார்க்கக்குள்ள நமக்கு தெரியுது. பார்த்தா நம்ம அரசு சும்மா இருப்பாங்களா? பாகிஸ்தான் கூட சிந்து நதி நீர் வந்துட்டு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருக்காங்க, அதை உடனே ரத்து செய்யணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டாங்களா. அப்புறம் பாகிஸ்தானோட அட்டாரி வாகா எல்லை அப்படின்ற ஒண்ணு இருக்குங்க, அதுல வந்துட்டு மூடணும், உடனடியாக அதை மூடிடணும் அப்படின்ற மாதிரி உத்தரவு அப்படின்றது நம்ம அரசு வந்து கொடுத்துருக்காங்களா. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்க அங்க போயிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சீக்கிரமா 1ஆம் தேதி கூட நீங்க வந்துருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல இங்க இருக்கக்கூடிய வந்துட்டு அமைச்சகம்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதுல இருந்து வந்துட்டு ஆட்களை வந்து குறைக்கிறோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய வந்துட்டு இவங்க கூட வச்சிருக்கக்கூடிய ஒரு சில வந்துட்டு விஷயங்களை அப்படியே நாங்க வந்து டோட்டலா ஸ்டாப் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பாகிஸ்தானர்களுக்கான SVES visa அப்படின்றத ரத்து செய்யப்படுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய தூதரகம் இருக்கு இல்லைங்களா, அதுல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் எல்லாமே ஒரு வாரத்துல இங்கிருந்து வெளியேறிடணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்காங்களா. அப்புறம் தூதரகம் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்துட்டு பணியாளர்கள் 30 பேர் தான் இருக்கணும், 30 பேர் கம்மியா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்கிறாங்களா. எப்படி அவங்க இருக்கிறாங்க, அதே போலவே வந்துட்டு நம்ம ஆட்களை வந்துட்டு பாகிஸ்தான்ல இருப்பாங்க. அப்ப அங்க இருக்கிற தூதரகத்துல இருக்கக்கூடிய பாதுகாப்பாளர்கள், அதுக்கப்புறம் அதிகாரிகள் இவங்களையும் வந்துட்டு ரிட்டர்ன் இங்க வர சொல்லிடுறதாகவும் சொல்லிட்டாங்களா. படையும் முழு ஸ்ட்ரென்த்தோட இருக்க போகுது அப்படின்ற ஒரு தகவலையும் இதன் மூலியமா சொல்லியிருக்கிறாங்க நம்முடைய அரசு. இது கண்டிப்பா இது இவங்க பண்ணக்கூடிய விஷயம் ஒரு இருக்கத்தக்க விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி தாக்குதல் அப்படின்றத எப்படிதான் இவங்களுக்கு மனசு வருதுன்னு தெரியல. ஒரு ஃப்ரீடம்காக பண்ணக்கூடிய விஷயங்கள்ல மற்றவங்களுடைய வந்து உயிரை எடுத்து தான் இந்த ஃப்ரீடம் கொண்டு வரணுமா அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? நியூஸை நான் பார்க்க கொள்ற எனக்கு வந்துட்டு ரொம்ப பக்குன்னு தாங்க இருந்தது. இதெல்லாம் பார்க்க கொள்ற என்னடா இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. இதுக்கு முன்னாடி February 14 அன்னைக்கு ஒரு தாக்குதல் அப்படின்றது ஒன்று நடந்துச்சு. இப்போ கிடையாது, முதல்ல. ஸோ இந்த தாக்குதல் அப்படின்றது நடந்தது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அமரன் படம் பார்த்தோம். அதில் பார்த்து எவ்வளோ வந்துட்டு நம்ம இந்திய ராணுவத்தை வந்துட்டு இவனுக்கு கொடுமைப்படுத்துறானுங்க, உள்ள வந்து என்னென்ன பண்றானுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணோம். நம்மளுடைய ராணுவ அதிகாரிகள்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்காக எவ்வளோ பாதுகாப்பு அவங்களுடைய சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்க கொள்ற ஒரு சல்யூட் தாங்க அடிக்க தோணுது. அந்த படத்தை பார்த்துட்டு யாருமே சத்தியமா சொல்றேன் வெளியில ஆளாம வந்திருக்கவே மாட்டாங்க. அந்த படம் பார்த்ததுல இருந்து அந்த ஒரு ராணுவ வீரர் மேல வேற லெவல்ல ஒரு யாருப்பா இவர், இந்த மாதிரி ஒரு ஆள் நம்ம ஆளுங்க தமிழ்நாட்டுல இருந்து போயிட்டு அப்படின்ற மாதிரியும் நமக்கு ஒரு பயங்கர வந்துட்டு ஒரு ஒரு பூரிப்பு அப்படின்றது நமக்கு கிடைச்சது. அண்ட் அதே போல இதை ஜஸ்ட் நடிக்க தான் செஞ்சாரு, அதாவது சிவகார்த்திகேயன் நடிக்க தான் செஞ்சாரு. அதை பார்க்கக்கூடிய நமக்கு ஒரு அவரை பார்த்தாலே ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்றது கொடுக்க தோணுச்சு. இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நடந்துட்டு இருக்கிற இந்த சமயம் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு இருக்கிற ஒரு சமயத்துல இந்த ஒரு விஷயத்த கேள்விப்பட்டாலே ரொம்ப வந்துட்டு அதிர்ச்சியா தாங்க இருந்துச்சு. கண்டிப்பா அங்க இறந்தவங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது வந்துட்டு நம்ம ஏதோ விபத்துல விழுந்துட்டோம், கீழே விழுந்துட்டோம், இல்லை நம்ம வேகமா போயிட்டு எங்கேயோ போய் இடிச்சிட்டோம் அப்படின்றது வேற, இல்லை நம்மளே நம்ம வந்துட்டு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்றது வேற. ஆனா என்ன காரணமே தெரியாம, ஏன் எதுக்குன்னே தெரியாம, என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு உயிர் போகுது அப்படின்றது ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செயலா தாங்க நான் பாக்குறேன். நான் கண்டிப்பா அது ஒரு தவறான செயல். அந்த ஒரு செயலுக்கு கண்டிப்பா நம்ம இந்திய அரசு தக்க பதிலடி கொடுப்பாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துட்டாங்க ஆல்மோஸ்ட். ஸோ இதை கேட்க கொள்றேன் ஒரு பக்கம் இந்த ஒரு சோகம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அரசு உடனடியாக ஆக்ஷன் எடுத்து இதெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்றது வந்துட்டு கேட்கல சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு சில நியூஸ்ல நான் பார்க்க கூட என்ன சொன்னாங்கன்னா, இதுல நிறைய வந்துட்டு பொலிட்டிக்கல் ரீதியா நிறைய விஷயங்கள் அப்படின்றது சொன்னாங்க. பட் அதை பத்தி பெருசா தெரியாம நம்ம அதுக்குள்ள போகக்கூடாது. அதுல வந்து ஒரு சில ராணுவர்லாம் வந்து கத்தி பேசுறதுலாம் பார்த்தேன். நீங்க வந்துட்டு ஏங்க இதை கொடுக்கல அதை கொடுக்கலன்னு ரொம்ப கோவமா கத்தி பேசுற விஷயங்களையும் நான் அதுல பார்த்தேன் நான். சரி, ஓகே நண்பர்களே, கண்டிப்பா இந்த பதிவு அப்படின்றது நீங்க ஒரு தெரிஞ்சிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு தெரியாம இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இதை பத்தின ஒரு புரிதலே இல்லாம இருக்கும். ஜஸ்ட் நான் இந்த போட்டோவை பார்க்கக்குள்ள நான் வந்துட்டு சம்திங் ஏதோ சோசியல் மீடியாவில் தான் இந்த போட்டோவை பார்த்தேன். ஒரு அம்மா உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து கீழே படுத்திருப்பாரு, அவங்க ஃபேஸை மட்டும் பிளர் பண்ணியிருப்பாங்க. அப்போ நான் பார்க்கக்கூட என்ன நினைச்சேன்னா, சரி ஏதோ போட்டோ போட்டிருக்காங்க போல அப்படின்னு ரேண்டமாக தள்ளி விட்டுட்டு போயிட்டேன் நான். அது மேலே கூட நான் படிக்கல, எனக்கு அந்த டைமில் ஆஃபீஸில் இருந்தால் அதனால படிக்கல, அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஒரு விஷயம் நியூஸ்ல வந்து அதை நான் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் தெரியுது, இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவங்க தான் அந்த போட்டோ அதுல இருக்கிறவங்க அப்படின்றது தெரிய வந்துச்சு. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம நாளைக்கு இது போல ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ்ல சந்திக்கலாம். பாய்.